இது என்னன்னா ஒரு திட்டமிட்ட சதி. அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, இந்த விமான விபத்து நான் சொன்னேன் இல்லையா, இந்த சௌந்தர்யாவோட விமான விபத்தே ஒரு திட்டமிட்ட சதி, அது வந்து ஒரு மோகன் பாபுவோட சதி அப்படின்னு சொல்றாரு. திட்டமிட்டு சதி பண்ணி சௌந்தர்யாவை கொலை செஞ்சுட்டாரு அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு. இந்த இடத்தை வந்து மீட்டு இராணுவத்துக்கோ இல்லை வந்து போலீஸ்க்கோ கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது மாதிரி பல விஷயங்கள் அது மனுவில் சொல்லியிருக்காரு. இன்னொரு விஷயம் அதுல சொல்லியிருக்கிற முக்கியமான விஷயம் என்னன்னா, அதாவது மோகன் பாபுவோடைய மகன், அவர் பேர் வந்து மனோஜ் பாபு. இந்த மனோஜ் பாபுக்கு நியாயம் கிடைக்கணும்னு ஒரு விஷயத்தையும் அதுல சொல்லியிருக்காரு. யார் அந்த மனுவில் அவர் கொடுத்த கம்ப்ளைண்ட்ல. இங்க இப்ப நிறைய விஷயங்கள் பேச்சு பொருளா மாறிக்கிட்டே வருது. மோகன் பாபு மேல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு, அதாவது வந்து கொலை செஞ்சுட்டாருன்னு சதி செஞ்சு சௌந்தர்யாவை. இப்ப வந்து மோகன் பாபுவோட பையன் மனோஜ் பாபுக்கு நியாயம் கிடைக்கணும்னு சொல்லியிருக்காரு. பாருங்க, ரெண்டுக்கும் முரண்பாடா இருக்கு. இங்க இன்னொரு விஷயம் நம்ம சொல்லணும் ஆடியன்ஸ்க்கு. அது என்ன அப்படின்னா, மோகன் பாபுக்கும் அவர் பையன் மனோஜ் பாபுக்கும் சொத்து தகராறு நடந்துட்டு இருக்கு. பயங்கர அடிதடி நடந்துட்டு இருக்கு அப்பாவுக்கும் மகனும்.